வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இரும்பு சத்து நிறைந்த பாசிப்பருப்பு முருங்கைக்கீரை கூட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லா ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகவும் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பூண்டு வந்து நச்சு வச்சதை சேர்த்துக்கலாம். இது கூடவே மீடியம் சைஸ் ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் ஓரளவுக்கு வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் 2 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை கழுவி சுத்தம் பண்ணதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கீரை வேகிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து வேகட்டும். இப்போ பாருங்கள், முருங்கைக்கீரை ஓரளவுக்கு பாதி வெந்துருச்சு. தண்ணி லைட்டாக வற்ற ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பாசிப்பருப்பு நல்லா வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கூட்டுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கொதிக்கட்டும். இதில் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி துருவுன தேங்காய், 2 பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் போல் சீரகம், 2 சின்ன வெங்காயம். இதை வந்து தண்ணி கொஞ்சமாக ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். தேவைப்பட்டால் இன்னும் கூட நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கீரையும் பருப்பும் நல்லா ஒன்று சேர்ந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மீடியமான ஃப்ளேமில் கொதிக்கட்டும். ரொம்ப ஹையில் கொதிக்க விட வேணாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. கேஸ் அமர்த்திடலாம். உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. சூப்பரான முருங்கைக்கீரை பாசிப்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதில் பூண்டு வெங்காயம் வேணாம்னாலும் நீங்கள் அதை விட்டுட்டு கூட நீங்கள் கூட்டு செய்யலாம், அதுவும் நல்லாயிருக்கும். ஸோ இதில் வந்து சாதத்தில் போட்டு நெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா தேவாமிர்தமாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.